அனைவருக்கும் வணக்கம். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் மாசி மாதம் முப்பதாம் தேதி, மார்ச் மாதம் வியாழன்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, ராகு காலம் ஒன்று முப்பது மூன்று, குளிகை ஒன்பது பத்து முப்பது, யமகண்டம் ஆறு ஏழு முப்பது, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பத்தி எட்டு வரை சப்தமி, பின்பு பதினொன்று பத்து வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒன்று முப்பத்தி நாலு வரை ரோகிணி, பின்பு மிருகசிரிஷம். யோகம் மரண யோகம், சந்திராஷ்டமம் அனுஷம் மற்றும் கேட்டை. mesham. mesham ராசி நேயர்கள் இன்று எதிர்பாராத தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. நல்ல செயலை சிலர் குறை சொல்ல கூடுங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். பெருந்தன்மையுடன் விலகி இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெற அதிகம் பணிபுரிய வேண்டுங்க. சேமிப்பு பணம் இன்று முக்கிய செலவுகளுக்கு பயன்படும். வீடு வாகன பாதுகாப்பில் உரிய கவனம் வேண்டுங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். சங்கடமான சூழ்நிலையை கொஞ்சம் சந்திக்க வேண்டி இருக்கும். ஜீரண கோளாறு போன்ற ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு ஏற்படலாம். செலவுகள் இன்று அதிகரிக்குங்க. பெண்களுக்கு சீரான வாய்ப்புகள் வந்தாலும் அவ்வப்போது குழப்பமான மனநிலையும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இருக்கும். பரணி இன்று தனவரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். கிருத்திகை இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி பெறும் நாளாகவே இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று இடையூறு செய்தவர்களை சந்திக்க நேரிடலாம். சொந்த பணியில் ஆர்வம் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் சராசரி அளவில் இருக்கும். அதிக நிபந்தனையுடன் கடன் பெற வேண்டாங்க. தியானம் தெய்வ வழிபாடு செய்வதால் மனம் அமைதி உருவாகும். பிரச்சனை குழப்பம் போன்றவை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படும். பிள்ளைகளிடம் பேசும் பொழுது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்கள். உறவினர்களிடம் எந்த உறுதியும் தராமல் இருப்பது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இருக்கும். ரோகிணி தெய்வ வழிபாடு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். மிருகசிரிஷம் இன்று அமைதியான சூழ்நிலை இருக்குங்க. midhunam.
midhunam ராசி நேயர்கள், இன்று எதிர்கால திட்டம் குறித்து நண்பர்களிடம் பேசுவீர்கள். இடையூறு விலகி புதிய வழி பிறக்கும். தொழில் வியாபாரத்தில் இன்று நன்மை இருக்குங்க. வியாபாரத்தில் முன்னேற்றமும் இருக்கும். பண வரவும் நன்மையை கொடுக்கும். குடும்பத்தில் மங்கள நிகழ்வு உண்டாகும். ஆழ்ந்த யோசனையும் அனுபவ அறிவையும் கொண்டு எதையும் சாதிக்க முயற்சிப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் அவசியங்க. எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகுங்கள். இன்று எதிலும் எச்சரிக்கை தேவைங்க. எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வேகத்தை காட்டாமல் மெத்தனமாகவே செய்ய தோன்றும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று காரியத்தில் ஓரளவு வெற்றி கிடைக்கும். திருவாதிரை இன்று வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவீர்கள். புனர்பூசம் இன்று புதிய வழி பிறக்குங்க. கடகம் கடகம் ராசி நேயர்கள், இன்று நண்பரின் வழிகாட்டுதல் கிடைக்கும். புதிய இலக்கை நோக்கி நடை போடுவீர்கள். தொழில் வியாபாரம் வியத்தகு அளவில் இருக்கும். உபரி வருமானம் கிடைக்கும். பிள்ளைகள் விரும்பிய பொருட்களை இன்று வாங்கி கொடுப்பீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் நெருக்கம் குறையுங்க. தாய் தந்தையரின் உடல்நலத்தில் கவனம் வேண்டும். எதிலும் உற்சாகம் குறைந்து சோம்பல் ஏற்படும். உறவினர்கள் உங்கள் வளர்ச்சி கண்டு சிறிது பொறாமைப்படுவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் வேகம் காணப்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று கல்வியில் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். பூசம் இன்று உற்சாகம் அதிகரிக்கும். ஆயில்யம் இன்று உடல்நலத்தில் கவனம் வேண்டுங்க. simmam simmam ராசி நேயர்கள், இன்று முக்கியமான பணி நிறைவேற கொஞ்சம் காலதாமதம் பிடிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் அதிருப்தியுடன் பேச வேண்டாம். தொழில் வியாபாரம் சராசரி அளவிலே தாங்க இருக்கும். பண வரவை சிக்கனமாக பயன்படுத்துவது நல்லதுங்க. ஒவ்வாத உணவுகளை இன்று உண்ண வேண்டாங்க. பண வரவு தாமதப்பட்டாலும் இன்று கைக்கு வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை தொடர்பான கவலைகள் ஏற்படும். சக ஊழியர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று அனுசரித்து செல்வது நன்மையை கொடுப்பதாக இருக்கும். பூரம் இன்று பண வரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்திரம் இன்று பணி நிறைவேற கொஞ்சம் கால தாமதம் ஏற்படுங்க.
kanni kanni ராசி நேயர்கள் இன்று பேச்சில் கவி தத்துவம் நிறைந்திருக்கும். நண்பரின் உதவியால் பெருமிதம் கொள்வீர்கள். தொழில் வியாபாரம் செழித்து வளரும். பண பரிவர்த்தனை அதிகரிக்கும். வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். சமாளித்து முன்னேறும் திறமை இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும் என்று பாடுபடுவீர்கள். போட்டிகள் சாதகமான பலனை கொடுக்கும். குழந்தைகளின் கல்வியில் புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று முயற்சிகள் கைகூடும் நாளாக இருக்கும். அஸ்தம் இன்று ஒற்றுமை அதிகரிக்கும். சித்திரை இன்று செலவுகள் கூடும் நாளாகவே இருக்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று செயல்களில் நேர்த்தி நிறைந்திருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் உள்ள இடையூறு விலகிச் செல்லும். பண பரிவர்த்தனை திருப்திகரமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை வளரும். விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவுகள் கூடும். கவனத்துடன் பாடங்களை படிப்பது அவசியம். எதிரில் இருப்பவர்களை எடை போடும் சாமர்த்தியம் ஏற்படும். இன்று குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று எதிலும் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். சுவாதி குடும்பத்தில் குழப்பங்கள் தீரும். விசாகம் இன்று ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வேண்டுங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று எதிர்கால வாழ்வில் அக்கறை கொள்வீர்கள். வருகின்ற வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்த வேண்டுங்க. தொழில் வியாபாரத்தில் இலக்கு கால அவகாசத்தில் நிறைவேறும். கொஞ்சம் கடன் பெறுவீர்கள். தாயின் ஆறுதல் வார்த்தை நம்பிக்கையை கொடுக்கும். பணவரவு அதிகரிக்கும். மனோ தைரியம் கூடுங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையும் இன்று சமாளித்து முன்னேறி விடுவீர்கள். ஆனால் மற்றவர்களின் சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் கவனமாக இருப்பது அவசியம். வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் இன்று பணவரவு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அனுஷம் இன்று மனோதைரியம் கூடுங்க. கேட்டை இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று எவரிடமும் நிதானித்து பேசுவது மிகவும் நல்லது. அதிக உழைப்பால் தொழிலில் உற்பத்தி விற்பனை சீராகும். பணவரவை விட செலவு அதிகரிக்கும். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றுவது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும்.
பழைய பாக்கிகள் இன்று வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு ஆகியவை இருக்கும். சக ஊழியர்களிடம் நிதானமாக பழகுவது மட்டும் மிகவும் நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று எதிலும் கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். பூராடம் இன்று எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்குங்க. உத்திராடம் இன்று பண வரவை விட செலவு அதிகரிக்கும். magaram magaram ராசி நேயர்கள் இன்று பேச்சில் கலகலப்பு தன்மை மிகுந்திருக்குங்க. மற்றவரின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். தனி திறமையினால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். ஆதாய பணவரவு கிடைக்குங்க. பெண்கள் கலையம்சம் உள்ள பொருட்களை வாங்குவீர்கள். தடைப்பட்ட பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மனசுக்கு இனிமையான செய்திகள் வந்து சேரும். வேலையை மனதிற்கு பிடித்து செய்வீர்கள். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று நெருக்கம் கூடும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். அவிட்டம் இன்று தனித்திறமை வெளிப்படும் நாளாகவே இருக்கும். kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று சுற்றுப்புற சூழ்நிலை உணர்ந்து செயல்படுவது நல்லதுங்க. தொழில் வியாபார நடைமுறை தாமத கதியில் இயங்கும். குறைந்த அளவில்தான் இன்று பணம் கிடைக்கும். பிள்ளைகளின் கூடுதல் அன்பில் மனம் நெகிழும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்குங்க. மாணவர்கள் மிகவும் கவனத்துடன் பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். எதையும் சமாளிக்கும் திறமையும் ஏற்படும். குடும்பத்தாருடன் இன்று விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சதயம் இன்று எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. பூரட்டாதி இன்று சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று சிறு செயல் கூட அதிக நன்மையை கொடுக்கும். உறவினர்கள் செய்த உதவிக்கு மறு உதவி செய்து மகிழ்வீர்கள். தொழில் வியாபார தொடர்பு பலம் பெறுங்க. நிலுவை பணம் வசூலாகும். சுகமான நித்திரை அமைந்து இனிய கனவு வருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான சிறிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறி செல்வீர்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த பணியை முதலில் முடிப்பது போன்ற குழப்பத்திற்கு ஆளாக வேண்டி இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
பூரட்டாதி, இன்று வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி, இன்று தடைகளை தாண்டி முன்னேறி செல்வீர்கள். ரேவதி, இன்று மதிப்பும் மரியாதையும் உயரும் நாளாக இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.